Dino கதைகள்.
I am Ishwa. I am Shutisti. I am Marvi.
I am AyeshaNatarajan. நாங்கள் அனைவரும் சேர்ந்து உங்களுக்கு அற்புதமான இந்த டைனோ கதைகளை சொல்ல வந்திருக்கின்றோம். இந்த டைனோ கதைகளை எங்களுக்கு சொல்வது இந்த ரெண்டு டைனோ குட்டீஸ். இவர்தான் டைனோ, இவங்க டயானோ. இவங்க ரெண்டு பேரும் 231 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இங்க டைம் டிராவல் பண்ணி வந்துட்டாங்க. இவங்க தான் எங்களுக்கு இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி, இன்னைக்கு எபிசோட்ல நம்ம முத முதல்ல என்ன ஃபேக்ட் பார்க்க போறோம்? ஃபேக்ட் எங்க இருக்கு பாருங்க. இங்க வச்சிருக்கீங்களா? கொடுங்க. இன்னைக்கான வண்டர்ஃபுல் ஃபேக்ட், இந்தியாவில் லேட்டஸ்டா எடுக்கப்பட்ட ஃபாசில் 2003ஆம் ஆண்டு எடுக்கப்பட்டது. இந்த ஃபாசில் கிடைத்த இடம் உத்தரப்பிரதேசம். இசிசரஸ் என்கின்ற ஒரு பிரம்மாண்ட டைனோசர் அதுதான் எடுத்தாங்க. கிரெட்டோசிரஸ் என்கிற யுகத்தில் அது வாழ்ந்திருக்கிறது. மிக நீண்ட கால்கள், கால் நீளத்துக்கு கழுத்து, இவை மர உண்ணிகளாக இருந்திருக்கின்றன. இதுதான் இன்னைய ஃபேக்ட். இன்னைக்கு ஸ்டோரிக்குள்ள போலாமா? ஸ்டோரி எங்க இருக்கு பாருங்க. டைனோ ஸ்டோரி எங்க மறைச்சு வச்சிருக்காரு? ஓ ஃபென்டாஸ்டிக். டைனோவின் தூக்கம். நீங்கெல்லாம் படுத்து தூங்குவீங்க. நாம ஏற்கனவே ஒரு தூக்க கதையை பார்த்தோம் இல்லையா? எல்லாரும் தான் படுத்து தூங்குவாங்க. எங்க படுத்து தூங்குவோம்? அவங்க அவங்க வீட்டில் இல்லை. ஆனால் அவங்க அவங்க வீட்டில் தூங்கிட்டு இருந்த அந்த காலம் ஒரு காலம். டைனோ என்ன பண்ணுவார்? எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் படுத்து தூங்கிடுவார். இடம் கிடைச்சா போதும் தூங்கிடுவார். அவ்வளோதான் மேட்டர். ஒரு நாள் எல்லாரும் நடந்து போற கடந்து போற ஒரு வழியில பாதையில படுத்து தூங்கிட்டார். பாதையில படுத்து அவர் தூங்குனதுனால அந்த வழி அடைபட்டு போயிடுச்சு. அதனால வர்றவங்க எல்லாம் சுத்திட்டு போக ஆரம்பிச்சாங்க. அப்போ ஒரே ஒரு ரைனோசரஸ் வந்தது. அதுக்கு 5 குட்டிங்க. அந்த குட்டிங்களை தூக்கிட்டு சுத்தியிலும் போறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கு என்ன பண்றதுனே தெரியல. இவர் எழுந்துக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு பக்கத்திலேயே உட்காந்துது. அது உட்கார்ந்த உடனே 2 பேர் வந்தாங்க. என்ன வழியை மறைச்சிட்டு தூங்கிட்டு இருக்கு, எழுப்புறதுக்கே மனசு வரல, நாங்கள் என்ன செய்யறதுன்னே தெரியல அப்படின்னு. சரி நானும் உட்காந்துருக்கேன் அது எழுந்துக்கிற வரைக்கும் அப்படின்னு அவங்களும் உட்காந்தாங்க. இந்த மாதிரி டைனாசர் டைனாசராக உட்காந்து டிராஃபிக் ஜாம் ஆகி போச்சு.
கொஞ்ச நேரம் கழித்து டைனோவுக்கு முழிப்பு வந்துருச்சு. என்ன ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு முழிச்சு பார்த்தா தான் வழியில் தூங்கிட்டு இருக்கோம். அச்சோ, இத்தனை பேரோட வழியும் நான் மறைச்சிட்டேன், ஐ ஆம் சாரி அப்படின்னு எழுந்து எல்லார்கிட்டையும் போய் ஒவ்வொருத்தரையும் பார்த்து ஐம் சாரிங்க தெரியாமல் தூங்கிட்டேங்க, ஐம் சாரிங்க தெரியாமல் தூங்கிட்டேங்க, ஐம் சாரிங்க தெரியாமல் தூங்கிட்டேங்க அப்படின்னு எல்லார்ட்டையும் போய் சாரி கேட்டது. அதில் இருந்து எக்காரணம் கொண்டும் நம்ம வசதியை மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது, மற்றவங்க வசதியையும் நம்ம பார்க்கணும். நாம் கண்ட இடத்துலையும் படுத்து தூங்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு தொந்தரவான இடத்துல நாம் போய் தூங்குறது, இது பண்ணுறது, அது பண்ணுறது செய்யக்கூடாது என்பதை டைனோ புரிந்து கொண்டது. இதுதான் இன்றைய டைனோ ஸ்டோரி. ஓகே, நாம் இப்போ கொஸ்டின்குள்ளே போக போகிறோம். கொஸ்டின் எடுத்து கொடுங்க. எங்கே இருக்கு கொஸ்டின்? சூப்பர், அருமையான கேள்வி. What is the difference between aeroplane and rocket? இதுதான் இன்றைக்கு நம்ம டைனோ கேட்கிற கேள்வி. என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? ஏரோப்ளேனுக்கும் ராக்கெட்டுக்கும் என்ன வித்தியாசம்? ரெண்டுமே வானத்தில் தானே பறக்கும், என்ன வித்தியாசம் இருக்கு? ஏரோப்ளேன் என்பது காற்றை பயன்படுத்தி நகர்கிறது. அதுக்கு பேரே ஏரோப்ளேன். ஏரோனா காற்று, யூசிங் தி ஏர். காற்று மண்டலத்தில் இருக்கும் காற்றை பயன்படுத்தி, உந்துதலை பயன்படுத்தி ஏரோப்ளேன் நகரும். அதுக்கு ஜெட் என்கிற ஒரு வகையான என்ஜின் கொடுத்துருக்காங்க, அது நகரும். அதே சமயத்தில் ராக்கெட் என்பது தனக்கு பின்னாடி ஃபியூவல் வச்சுக்கிட்டு அந்த ஃபியூவலை வெளியில் தள்ளிக்கிட்டே நியூட்டனின் மூன்றாவது இயக்க விதிப்படி ஃபியூவல் எவ்வளோ வேகமாக பின்னாடி வருதோ அவ்வளோ வேகமாக அது முன்னாடி போகும். எனவே ராக்கெட் என்பது விண்வெளிக்கு போக வேண்டும், ஏரோப்ளேன் என்பது நம் வானத்திலேயே பறக்க வேண்டும். ரெண்டுக்குமான வித்தியாசம் இதுதான். Aeroplane uses air, rocket is using fuel with escape வெலாசிட்டியோட அது விண்வெளிக்கு போய்விடுகிறது. இதுதான் இன்றைய கேள்வி, அதற்கான பதில். இந்த எபிசோட க்ளோஸ் பண்ணிக்கலாமா? எல்லாரும் சேர்ந்து ஒரு thank பண்ணுவோமா? சரி, thank you.
Thank you.